டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒரு நகைச்சுவை கதை ஒன்று, அந்த கதையினூடாக ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தினூடாக ஒரு அறமொழி. இதுதான் இன்றைய இந்த கதையின் சாராம்சம். ஒரு நாள் ஒரு மனிதன் ஒரு மருந்து வழங்குகின்ற ஒரு மருந்தகத்துக்கு செல்கின்றான். மருந்தகம் என்று சொல்லி நான் அதை தமிழ் படுத்தும் பொழுது நேயர்களுக்கு புரியாது. ஒரு பாமசி ஒன்றிற்கு அவன் சில மருந்துகளை வாங்குவதற்காக செல்கின்றான். அவன் சென்ற நேரத்திலே அந்த பாமசியிலே மருந்தை வாங்குவதற்காக பலர் காத்து கொண்டு, அந்த காத்து கொண்டிருக்கின்ற வரிசையில இவன் காத்திருக்கின்ற போது இவனுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்து விடுகிறது. உடனே தன்னுடைய கை தொலைபேசியை எடுத்து அவன் பேச தொடங்குகிறான். கை தொலைபேசியை எடுத்து பேசுகின்ற பொழுது மறுபுறத்தில் இருந்து பேசுபவர் இவனுக்கு ஏதோ சொல்கின்றார். அவர் சொல்கின்ற விடயங்களை இவன் குறித்து கொள்ள வேண்டும். உடனே தன்னுடைய மறு கையினால் தன்னுடைய சட்டை பையிலிருந்து ஒரு டயரியை எடுத்து அந்த மேசையில வைத்து, அந்த பாமசியில் இருக்கிற மேசையில் வைத்து அந்த டயரியில் அவர் சொல்கின்ற விடயங்களை குறிக்க முயல்கின்றான். அவனது கஷ்ட காலமோ என்னவோ, அவனது பேனா அப்பொழுது எழுத மறக்கின்றது. உடனே அவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், அந்த டயரியிலிருந்து ஒரு தாளை கிழித்து அதனை அந்த டயரியின் மீது வைத்து அந்த தாளின் மீது கிறுக்குகின்றான். இவன் அப்படி பலமுறை கிறுக்கிய பின்னர் இப்பொழுது பேனா எழுத தொடங்குகிறது. இன்னும் ரெண்டு மூணு தடவை கிறுக்கிய பின்னர் அந்த டயரியின் மீது வைத்த தாளை அரைக்கி வைத்து விட்டு இப்பொழுது டயரியை திறந்து தனக்கு தேவையான குறிப்புகளை அவன் எடுத்துக் கொள்கின்றான். மறுமுனையிலே அந்த தொலைபேசியிலே அழைத்தவர் குறிப்புகளை சொல்ல சொல்ல இவன் அதை தன்னுடைய டயரியிலே குறித்துக் கொள்கிறான். குறித்து இப்பொழுது தொலைபேசி இணைப்பை துண்டித்து டயரியை மூடி தன்னுடைய சட்டை பையில வைக்கின்றான், பேனாவை மூடி வைக்கின்றான். வைத்து முடிந்து பார்த்த பொழுது இப்பொழுது அந்த வரிசையிலே கொஞ்சம் கொஞ்சமாக இவன் முன்னேறி, இவன் தன்னை தெரியா அறியாமலே வரிசை முன்னேறும் பொழுது இவனும் முன்னேறி இருக்கின்றான். இவன் தான் இப்பொழுது அந்த பாமசியிலே முதலாவது ஆளாக நிற்கின்றான். அடுத்ததாக இவனுக்கு தான் அந்த மருந்துகள் வழங்கப்பட வேண்டும். சரி, அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர் வரட்டும் என்று இவன் எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றான். சிறிது நேரம் ஆகின்றது. ஏனோ தெரியவில்லை, அந்த பணியாற்றுபவர் அங்கே அந்த இடத்துக்கு வருவதற்கு சிறிது நேரம் ஆகின்றது. இப்பொழுது அந்த பணியாளர் இவனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு பணியாளர் இவனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். இவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதற்காக.
இவன் அந்த வைத்தியரை சந்தித்து விட்டு தான் இந்த பார்மசிக்கு வந்திருந்தான். எனவே வைத்தியர் எழுதி கொடுத்த அந்த சிட்டை எடுப்பதற்காக தன்னுடைய சட்டை பையினுள் கையை வைக்கின்றான். அந்த கையை வைக்கின்ற அந்த கணத்திலே அந்த பணியாளர் இவனுடன் பேசத் தொடங்கினார். ஒரு மூன்று வகையான மருந்துகளை அவன் முன்னே வைத்து, இந்த முதலாவது மருந்து மூன்று வேளையும் போட வேண்டும், சாப்பாட்டின் பின்னர் போட வேண்டும். இந்த இரண்டாவது மருந்து காலை ஒரு தடவை, இரவு ஒரு தடவை அருந்த வேண்டும், சாப்பாட்டின் முன்னர். இந்த மூன்றாவது மருந்து இவ்வாறு பாவிக்க வேண்டும் என்ற தகவல்களை எல்லாம் கொடுக்கின்றார், அறிவுறுத்தல்களை எல்லாம் கொடுக்கின்றார். இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் இன்னும் வைத்தியர் கொடுத்த சிட்டையை கொடுக்கவில்லை, அதற்குள் எவ்வாறு இவர் மருந்து தருகின்றார் என்று ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த பணியாளரை உற்று பார்க்கின்றார். உற்று பார்த்த பொழுது ஆரம்பத்திலே இவன் தன்னுடைய பேனா எழுதவில்லை என்று சொல்லி கிறுக்கி பார்த்த அந்த டயரி பேப்பர் அந்த பணியாளரின் கையில் இருக்கின்றது. இவன் எதுவுமே சொல்ல முடியாமல் புன்சிரிப்புடன் தன்னுடைய சட்டைப்பையில் இருந்த டாக்டர் கொடுத்த அந்த டிஸ்கிரிப்ஷன் என்று சொல்வார்கள், அந்த டிஸ்கிரிப்ஷனை பணியாளரிடம் எடுத்து கொடுக்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றை நம்புகின்றேன். பொதுவாக வைத்தியர்கள் டிஸ்கிரிப்ஷனை கொடுக்கின்ற பொழுது கிறுக்கலாகத்தான் எழுதுவார்கள் என்று சொல்லுவார்கள். அந்த கிறுக்கல்களை இந்த பார்மசியிலே வேலை செய்கின்ற பணியாளர்கள் புரிந்து கொள்வார்கள், அனுபவத்தினூடாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த கதையிலே நடந்த மாதிரியான சம்பவங்கள் உலகிலே நடந்திருக்காது என்றே நான் நம்புகின்றேன். ஆனாலும் சில வேளை நடந்திருக்கவும் கூடும். இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.